கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம Bubble பலூன் வாங்கியிருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த பேஸ்ட் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஊதுறோம் அப்படின்னா பலூன் மாதிரி அழகாக வரும். லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உடையாதுங்க, நல்லா விளாட்லாம். இன்றைக்கி வந்து ஒரு பேஸ்ட்டை ஃபுல்லாக வந்து வச்சு ஊதுறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பலூனாக வருது அப்படின்னு சொல்லி தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்காக ஒன்றை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதை வந்து அழுத்துறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த பேஸ்ட் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து வருங்க. இது வந்து அப்படியே சுற்றி சுற்றி வச்சு வச்சு வந்து நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் வந்து எடுத்தாச்சுங்க. ஒரு பேஸ்ட்டை ஃபுல்லாக வந்து நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து மேலே வந்து வச்சு விட்டதுக்கு அடுத்து அதை கொஞ்சம் கரெக்டாக வந்து வைக்கணும். அப்படின்னா தான் ஊதுறப்ப கரெக்டாக வரும். ஒரு ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து ஊத போகிறோம். ஊதெல்லாம் எவ்வளோ பெருசாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஊதுறப்பயே வந்து கொஞ்சம் சைஸ் ஆனோடனே அது காற்றுக்கு ரொம்ப ஆடுது, அது ஒரு மாதிரி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட் லைட்டாக பிடிச்சிட்டு ஊதுனேன். அது வந்து பாருங்கங்க எவ்வளோ பெரிய பலூனாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கூட கொஞ்சம் ஊதலாம், காற்றுக்கு வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இதை வந்து கொஞ்சம் நேரம் பிடிச்சிருக்கணும், அப்படின்னா தான் காயும். காஞ்சதுக்கு அடுத்து எடுத்தால் தான் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக ஆயிடுச்சிங்க. இப்போ பாருங்கங்க எவ்வளோ பெரிய பலூனாக இருக்குன்னு, டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து உடையாது, இனிமேல் அப்படியே வந்து விளாட ஆரம்பிச்சிடலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. லைட்டாக வந்து தூக்கி தூக்கி போட்டேன், காற்றுக்கு அங்கங்கே பறந்துச்சு. இதுனா சின்ன வயசில் வந்து ஒரு தடவை வாங்கியிருக்கேன், எனக்கு அந்த இது பிடிச்சது. சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன சின்னதாக வந்து ஒவ்வொன்றா வந்து செஞ்சும் தந்தேங்க. அவங்களும் ரொம்ப ஹாப்பி. விளாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அதை தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.